ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கடந்து ஒரு ஜனாசா ஒன்று போகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்தரீஹுன் முஸ்தராஹும் மின்ஹு அப்படின்னு சொன்னாங்க. முஸ்தரீஹ்னா ஓய்வு எடுக்க போகிறார், முஸ்தராஹ் மின்ஹுனா ஓய்வு அளித்து விட்டு போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மல் முஸ்தரீஹ் ஒமல் முஸ்தராஹு மின்ஹு. முஸ்தரீஹ்னா என்ன, முஸ்தராஹு மின்ஹுனா என்ன? ஒவ்வொரு ஜனாசாவிலும் ஒரு பாடத்தை சொல்லி கொடுப்பாங்க. சொன்னாங்க, இந்த ஜனாசா போறார் இல்லையா, இவர் நல்லடியாராக இருந்தார், யாருக்கும் அநியாயம் செய்யலை, யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் செய்யலை, நல்ல மனுஷனா இருந்தாருன்னா இவர் உலகத்தினுடைய கஷ்டங்களை விட்டு சொர்க்கத்தில் ஓய்வெடுக்க போறார். இதான் முஸ்தரி. நல்ல ஆளா இருந்தா உலகம் கஷ்டம் தானே, உலகமே ஒரு துன்பம் தானே, உலகத்தை விட்டு ஓய்வெடுக்க போறார். மாற்றமாக அப்துல் ஃபாஜிர், இவர் பாவியா இருந்தாருன்னா, இது படிப்பினைக்குரிய ஒரு அழகான ஹதீஸ் இது. இது பாவியா இருந்தாருன்னா யஸ்தரீஹு மின்ஹு, அவரிடமிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கிறார்கள் அல் இபாது, மக்கள் எல்லாரும். கெட்டவன் போய் தொலைஞ்சிட்டான், மக்கள் எல்லாம் போய் தொலைஞ்சிட்டான், இவன் என்ன நிம்மதி அடைகிறாங்க. ஒல் பிலாது, நாடு நகரங்கள் எல்லாம் நிம்மதி அடைதான். ஒரு கெட்டவன் இறந்தா நாடு நகரங்கள் சந்தோஷப்படுதான். ஒஷஜரு, மரங்கள் நிம்மதி அடைதான். ஒத்தவாப்பு, கால்நடைகள் விலங்குகள் சொல்லுமா, கெட்டவன் இறந்தா எல்லா விலங்குகளும் சந்தோஷப்படுமா, ஒரு நல்லவன் இறந்தா எல்லா விலங்குகளும் அழுகிறது. அப்போ ஒரு ஜனாசா போகுதுன்னா அந்த ரெண்டு நிலை தாங்க, முஸ்தரீஹா முஸ்தராஹ் மின் ஹுவா, ஓய்வு எடுக்க போறாரா அல்லது மக்களுக்கு இவன் செஞ்ச அநியாயத்திலிருந்து ஓய்வு கொடுத்து விட்டு போகிறாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு தான் நமக்கு ஒவ்வொரு ஜனாசாவிலும் கற்றுத் தருவாங்க.